ஓம் காளி ஜெய் காளி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
புண்படுத்தாதே, காசு பணத்தை காரணம் காட்டி இந்துக்கள் மனதை புண்படுத்தாதே. சிறப்பு தரிசன கட்டணமா? ரத்து செய், ரத்து செய், சிறப்பு தரிசன கட்டணத்தை ரத்து செய். arpattam, arpattam, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, ஆக்கிரமித்த கோவில்.
அரசு குத்தகைக்கு பணத்தை வசூலிக்க வேண்டும். அதே போல கடைகளுக்கெல்லாம் தற்போது நிலவரப்படி விலையை நிர்ணயம் செய்து வசூல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி, குறிப்பாக தமிழகம் முழுவதும் கோயில்களிலே பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு கட்டணம் வசூலிக்க கூடாது. கேரளாவிலே கட்டணம் இல்லாமலே தரிசனம் செய்ய இருக்கும்போது இந்த தமிழகத்தில் மட்டும் முடியாதா? இந்த அரசாங்கமானது அரசாங்கத்திலே அர்ச்சகர்களாக எல்லா சமுதாயத்திலையும் போட என்று சொல்கிறார்கள். இந்து முன்னணி இயக்கம் அதை ஆதரிக்கிறது. அதே போல ஏழைகளுக்கும் பாகுபாடு காட்டக்கூடாது. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படியெல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனா கோவில்கள்ல போய் சாமி கும்பிடறதுக்கு அதுக்கு கட்டணம் இதுக்கு கட்டணம்னு கோவில்ல மக்களை புடுங்கி எடுக்கிறாங்க பக்தர்களை. இதை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு arpattam நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கமானது நல்ல அரசாங்கமா இருந்து ஏழைகளுக்கு உதவி செய்யற அரசாங்கமா இருந்தா இந்த கட்டண தரிசனத்தை ரத்து செய்ய வேண்டும். மக்கள் எல்லாம் சுலபமாக சாதாரண ஆன்மீக மையங்களாக மாற்ற வேண்டும். இந்த கோவில்கள் வந்து இப்பொழுது வியாபாரத்தலங்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக நாத்திக அரசியல்வாதிகளை அதில் போடுறாங்க. அவங்களுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை, கோவில்கள் நம்பிக்கை இல்லை. இப்படிப்பட்டவங்களை வந்து அரங்காலம் நியமிச்சாங்க அவங்க அதை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கோவிலை பாதுகாக்கணும், ஆன்மீகத்தலங்களை மாற்றணும் அவங்க யோசிக்கிறதில்ல. ஆனா இதெல்லாம் கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதை கவனித்துக் கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.
arpattam, தமிழகம் தழுவிய arpattam. காசு கொடுத்து தரிசனம் செய்ய, காசு கொடுத்து தரிசனம் செய்ய கடவுள் என்ன காட்சி பொருளா? கடவுள் என்ன காட்சி பொருளா? கெடுக்காதே, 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 கோயில் புனிதத்தை கெடுக்காதே. சிறப்பு தரிசன கட்டணமே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தமிழக அரசே ரத்து செய்.
எஸ் எஸ் முருகேசன், chennai மாநகர செயலாளர், Hindu Munnani.
இன்றைய பொழுது தமிழகம் எங்கும் கோயில்களில் அரசியல்வாதிகளும் அரசு அலுவலர்களால் நியமிக்கப்பட்ட ஈவோக்களும் ஒரு அரசு துறைவாளி கொள்ளையடிக்கிறதை கண்டித்து
ஒரு இடமாக இன்றைக்கு கோவில் இருக்கிறது. இது இந்துக்களுடைய மனசை ரொம்ப புண்படுத்துது. இந்து பக்தர்கள் ரொம்ப வேதனை இருக்கிறாங்க. எதுக்காக நம்ம கோயில மட்டும் தரணும் காசு கொடுக்கணும்? இதே ஒரு இந்து ஒரு மசூதிக்கு போனா அங்க சாமி கும்பிடலாம், ஒரு சர்ச்சுக்கு போனா அங்க கும்பிடலாம், அதெல்லாம் காசு கேட்க மாட்டாங்க. ஆனா கோயில மட்டும் எதுக்காக காசு கேட்கணும்? இந்த அரசாங்கமானது ஆரம்பத்திலேருந்து சொன்னாங்க, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் சொன்னாங்க. எந்த ஏழை சிரிப்பில் இறைவனை காண்கிறாங்க? முஸ்லிம் கேஸ் இருக்கு, அந்த கேஸுக்கு சரியான வக்கீல வைக்கிறது இல்ல, யாரோ டுபாக்கு வக்கீல அனுப்பிச்சு விடுறான்.
Hindu Munnani arpattam, தமிழகம் தழுவிய arpattam. காசு கொடுத்து தரிசனம் செய்ய, காசு கொடுத்து தரிசனம் செய்ய கடவுள் என்ன காட்சி போடலாம், கடவுள் என்ன காட்சி போடலாம். கெடுக்காதே, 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 கோயில் புனிதத்தை கெடுக்காதே, கோயில் புனிதத்தை கெடுக்காதே. சமத்துவம் எங்கே, சமத்துவம் எங்கே, சமத்துவம் எங்கே, சமத்துவம் எங்கே? காசு கொடுத்து தரிசனம் என்றால் இறை வழிபாட்டில் சமத்துவம் எங்கே?
இஸ்லாமிய மதத்தினார்கள், அது நியாயமானது. கிறிஸ்தவ மதத்து சர்ச்சுகளை எல்லாம் கிறிஸ்தவ மதத்து குருமார்கள் நிர்வகிக்கிறார்கள், அது நியாயமானது. இந்து மதத்து ஆலயத்தை மாத்திரம் மதசார்பற்ற அரசாங்கம் நிர்வாகம் செய்வது எந்த வகையில நியாயம்? அதனால மதசார்பற்றத்துக்கு எதிரானது அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான கோரிக்கை. அதுதான் நிரந்தர தீர்வு. அதை வலியுறுத்தி Hindu Munnani arpattam நடத்துகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் இதில் கலந்து கொண்டு ஒத்துழைக்கிறோம்.
இப்படி கொண்ட ஒரு அறவோர் கமிட்டியை அமைக்க வேண்டும், அவர்களே இந்து ஆலயங்களை நிர்வகிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்டதாக நாம் வைத்திருக்கின்றோம். ஏன் இப்படிப்பட்ட விஷயத்தை வைத்திருக்கிறோம்?
நம்முடைய
ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வருது மாதத்துல அப்படின்னு சொன்னா அதுல ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் நேரடியாக அந்த கோயில்ல பணி செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர்கள், காவலாளிகள், துப்புரவாளர்கள் அங்க இதுக்காக மட்டும் செலவிடப்படுது.
எத்தனை கோயில்களை திருப்பணி நடத்துறோம் பட்டியலிடுறோம். நான் கேட்கிறேன், இந்த அறநிலைத்துறை ஆகட்டும் அல்லது அரசாங்கத்தை கேட்கிறேன், உங்க அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பணத்தை செலவு பண்ணியா இல்ல இந்த இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை வச்சு இந்த திருப்பணியோ இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியா சொல்ல முடியுமா உன்னால? அது அத்தனையும் திரும்ப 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 இந்த பெருமக்கள் அவர்கள் திரும்ப பணத்தை கொடுத்து அதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சு மக்கள் அந்த பிச்சை எடுத்து அந்த கோயில்ல திருப்பணி செய்யலாம்.
புனிதமானது. இந்த கோயில்கள் தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகுது. இந்த பல்லாயிரம் ஆண்டுகளாக சிறப்பு தரிசனம், சிறப்பு கட்டணம் என்று நம்முடைய முன்னோர்கள் அந்த மாதிரி ஏற்பாடு செய்யவே இல்லை. கோயில்களை அரசர்கள் பராமரித்து வந்தார்கள், தர்மகர்த்தாக்கள் பராமரித்து வந்தார்கள். அவர் யாரும் செய்யாத ஒரு அடாத செயலை சபரிமலை உங்களுக்கு நன்றாக தெரியும். வருடத்தில் மூன்று கோடி நாலு கோடி மக்கள் அங்கே கலந்து கொள்றார்கள். யாருக்கும் அங்க வந்து சிறப்பு தரிசனம் வசூல் பண்ணுவதில்லை. குருவாயூர் கோயில் பார்த்தாச்சுன்னா கோடிக்கணக்கான ஜனங்கள் அந்த குருவாயூரப்பரை தரிசனம் பண்ணுவதற்கு வருகிறார்கள். அங்க யாருக்கும் சிறப்பு கட்டணம் வசூல் செய்வதில்லை. தமிழ்நாட்டில் நம்முடைய கோயிலெல்லாம் வியாபார கேந்திரமாக மாற்றுறாங்க. மக்கள் அது மேல கூடிய நம்பிக்கை குறைக்கக்கூடிய காரியங்கள் ஈடுபட்டார்.
இஸ்லாமியர்களது வழிபடு தலங்கள் எல்லாம் முல்லாக்களது நிர்வாகத்தில் தான் இருக்கின்றன. கிறிஸ்துவ வழிபடு தலங்கள் எல்லாம் கிறிஸ்துவ பாதிரிகளது நிர்வாகத்தில் தான் இருக்கின்றன. ஆனால் இந்து ஆலயங்கள் மாத்திரம் அரசாங்கத்தின் நிர்வாகத்தில் இருப்பானேன் என்பதுதான் நம்முடைய கேள்வி. கனவுல பிள்ளையார் வந்துட்டாருன்னு உங்க சக்திக்காக உங்களுக்கு பக்கத்துல சொந்தமா இருக்கிற இடத்துல ஒரு சின்ன இடம், அதுல பிள்ளையார பிரதிஷ்டை பண்றீங்க, பிள்ளையார வைக்கிறீங்க, அரசாங்கம் வராது. வச்ச பிள்ளையாருக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க பூஜை பண்றீங்க, அரசாங்கம் வராது. நமக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணா போதாதுங்கிறதுக்காக விவரம் தெரிஞ்ச ஒரு அர்ச்சகரை நியமனம் பண்ணி மூணு வேளை பூஜை பண்றீங்க.
அரசாங்கம் வராது. வெயிலையும் மழையிலையும் நனைஞ்சிட்டு இருக்கேங்கிறதுக்காக ஒரு சின்ன ஷெட்டு போடுறீங்க, அரசாங்கம் வராது. பிள்ளையார் சதுர்த்திக்காக விழா எடுத்து கொண்டாடுறீங்க, வாழைமரம் கட்டுறீங்க, மாவில தோரணம் கட்டுறீங்க, ஒலிபெருக்கி வச்சிருந்தா பிரமாதமா பாட்டெல்லாம் பாடுறீங்க, அரசாங்கம் வராது. கும்பாபிஷேகம் பண்ணா என்ன நினைச்சு சின்னதா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றீங்க, அரசாங்கம் வராது. உண்டியல்.